அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை பதினேழாம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜூலை பதினேழுல என்ன அப்படின்னா, உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா என் இனிய தமிழ் மக்களே என்று சொல்லக்கூடிய குரலுக்கு சொந்தக்காரரான பாரதி ராஜா அவர்களுடைய பிறந்த தினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அரங்குகளுக்கு உள்ளேயே படம் எடுக்கப்பட்டிருந்த அந்த சூழ்நிலையை மாற்றி வெளிப்புற படப்பிடிப்பிற்கு கொண்டு சென்றவர்தான் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். அப்போது கிராமத்து கதையை அமைப்பதற்காக அப்போது இருந்த நடைமுறையை மாற்றி அமைத்தவர்தான் நம்முடைய பாசத்திற்குரிய பாரதிராஜா அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராதா, ராதிகா, ரேவதி, ரேகா, ரஞ்சிதா போன்ற பல நடிகைகளை வந்து இவர் அறிமுகப்படுத்தினாருங்க. மண்வாசனை என்கிற மிகப்பெரிய ஒரு படத்தை அவர் கொடுத்த போது அந்த மண்வாசனை படத்தை அவர் வந்து அதுக்கான ஹீரோ பாண்டியனை எங்கிருந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு முன்னாடி வளையல் வித்துக்கிட்டு இருந்தவர் தாங்க பாண்டியன் அவர்கள். அவருடைய அந்த வேகத்தையும் அந்த விவேகத்தையும் பார்த்து நீ நடிக்க வரியான்னு கேட்டு ஒரு ஹீரோவாக்கி மிகப்பெரிய உச்சத்தை தொட வைத்தவர் தான் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். இவருடைய படங்களில் வந்து பதினாறு வயதினிலே படம் வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் திரைப்பட வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக அமைந்த படங்க. அடுத்த படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கே போகும் ரயிலே மிகப்பெரிய வெற்றிங்க. கிராமத்து படம் மட்டுமே இவருக்கு எடுக்க தெரியும் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள் அனைவரும். அப்போது உடனே மேற்கத்திய பாணியில் சிகப்பு ரோஜாக்கள் என்ற ஒரு மனநோயாளியான பெண் வெறுப்பாளரின் கதையை மிக அழகாக எடுத்து காண்பித்தார் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வேதம் புதிது படம் வந்து சாதியை வந்து வலுவாக கையாண்டிருப்பார் நம்முடைய பாரதிராஜா அவர்கள். அதே மாதிரி வந்து இவருடைய வெற்றி படங்கள் அப்படிங்கிற வரிசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய கிழக்கு சீமையிலே அலைகள் ஓய்வதில்லை, அதே மாதிரி கருத்தம்மா போன்ற படங்கள் எல்லாம் புகழ்பெற்ற படங்களாக அமைந்தது. அதே மாதிரி அந்த அண்ணன் தங்கை பாசத்திற்கு கிழக்கு சீமையிலே படம் இன்ற ஒரு பாசமலருக்கு பிறகு கிழக்கு சீமையிலே தான் என்று அனைவரும் சொல்லக்கூடிய வகையிலே மிக சிறப்பாக அதை எடுத்து கையாண்டாருங்க. இவருடைய பாரதிராஜா அவர்களுக்கு வந்து உதவி இயக்குனராக மணிவண்ணன், பொன்வண்ணன், அதே மாதிரி வந்து பாக்கியராஜ், அதே மாதிரி சித்ரா லட்சுமணன், மனோபாலா போன்றவர்கள்லாம் விளங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு வந்து மிக உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதும் வழங்கப்பட்டிருக்கிறதுங்க. அதன் பிறகு இந்த ஜூலை பதினேழுல வேற என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்வதேச நீதி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதற்காகவும் அதை அங்கீகரிக்கும் வகையிலும் இந்த சர்வதேச நீதி தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு முதல் இது கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. சர்வதேச நீதிமன்றம் ஒரு உயர், அதாவது உலகத்தினுடைய நீதிமன்றம் தான் நம்ம சர்வதேச நீதிமன்றம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த சர்வதேச நீதிமன்றம் வந்து மக்களினுடைய, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அந்த குரலுக்காகவும் அவர்களுக்கு அவர்களை அங்கீகரிக்கும் வகையிலும் அவர்களுக்கு நீதி கிடைக்கும் வகையிலும் இந்த உலக நீதி தினம் ஜூலை பதினேழாம் நாள் முதல் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.